பாவலர் எரிசின கொற்றவன் அவர்களின் சுவையாய் ஒரு தாலாட்டு. செல்லமுள்ள செங்கனியே சேலம் நகர் மாங்கனியே, ஆந்திரத்து ஆவக்காயே அன்பே நீ கண்ணுறங்கு. ஈழத்து இறால் சொதியே இன்னமுதே நீயுறங்கு. கொல்லிமல தேனடையே கொடைக்கானல் பேரிக்காயே, சில்லு கருப்பட்டியே சின்னவளே கண்ணுறங்கு. ஆம்பூரு பிரியாணியே அஞ்சுகமே நீயுறங்கு. காரமுள்ள தின்பண்டம் என் காரக்குடி உப்பு கண்டம், வேம்பாறு கருப்பட்டியே வெண்ணிலவே நீயுறங்கு. மணப்பாற நெய்முறுக்கே மானே நீ கண்ணுறங்கு. ஆக்கி வச்ச கோழிக்கறி நீ ஆப்ப நாட்டு உப்புக்கறி, ஆட்டுக்கறி மாட்டுக்கறி ஆறாரோ ஆரிராரி. நாமக்கலு வாத்துக்கறி நல்லவளே தூங்கிக்கடி. அழகர் கோவில் ஊத்தாப்பம் அவிச்சு வச்ச இடியாப்பம், தித்திப்பான வட்டலாப்பம் இப்ப தூங்கடிய முட்டை ஆப்பம். பட்டுக்கோட்டை நம்ம கட கறிகுழம்பு தின்னு பாப்போம். ஒட்டன் சத்திரத்து ஒச்சமில்லா கத்தரியே, ஊட்டி வர்க்கியே உத்தமியே கண்ணுறங்கு. யாழ்ப்பாணம் முருங்கக்காயே எம்மகளே நீயுறங்கு. இஞ்சி மரப்பாவே என் இனிப்பான பாதுஷாவே, இருட்டுக்கட அல்வாவே இளமையிலே கண்ணுறங்கு. இட்டிலியே சட்டினியே இனியவளே நீயுறங்கு. மதுர ஜிகருதண்டா எம் மனமான இனிப்பு போண்டா, பால் சோரே பஞ்சுமிட்டாய் பாயசமே கண்ணுறங்கு. கும்பகோணம் வெத்தலையே குலோப்ஜாமே நீயுறங்கு. ஆட்டுக்கல் பாயாவே என் காரமுள்ள கோலாவே, மதுர மட்டன் சுக்காவே மணிக்குயிலே கண்ணுறங்கு. கேரளத்து கொழாப்புட்டே கேசரியே நீயுறங்கு. சேலத்து தட்டுவடை நீ செஞ்சு வச்ச காரவடை, மரவள்ளி கிழங்கு வடை மசால் வடையே கண்ணுறங்கு. மாசி கருவாடே என் மைசூர் பாக்கே நீயுறங்கு. நம்ம ஊரு கொழுக்கட்டை நீ நாமக்கல்லு கோழி முட்டை, நெய்வேலி முந்திரியே நெல்மணியே கண்ணுறங்கு. நேத்து வச்ச மீன் குழம்பே நெத்திலியே நீயுறங்கு. எண்ண பரோட்டாவே என் எலுமிச்ச ஊறுகாவே, எள்ளுருண்ட கமருகட்டே எம்மகளே கண்ணுறங்கு. கடலை மிட்டாய் காப்பி தண்ணி என் காரா பூந்தி நீயுறங்கு. வாழைக்காய் வெஞ்சனமே என் வட்டமான அப்பளமே, வாசமுள்ள பனம்பழமே வஞ்சிரமே கண்ணுறங்கு. பொரிச்சு வச்ச மீன் துண்டே பொன்மகளே நீயுறங்கு. உப்பு கல்ல பொட்டுக்கல்ல என் உடச்சு வச்ச வேர்க்கல்ல, வெள்ளையான கொண்டக்கல்ல சின்ன புள்ள கண்ணுறங்கு. முட்டை தோசை காரப்பொடி முசக்குட்டியே தூங்கிக்கடி. குச்சி மிட்டாய் சவ்வு மிட்டாய் தித்திக்கிற தேனு மிட்டாய், தென்னாட்டு மோர்க்குழம்பே தீங்கரும்பே கண்ணுறங்கு. நெய் மணக்கும் பொங்கச்சோரே நிம்மதியா நீயுறங்கு. பாதி சாமத்தில பசிச்சி நீ அழுதாக்கா, பால் கொடுக்க நாதி இல்ல பானையில நீரும் இல்ல. பசிய மறந்து புட்டு பட்டு நிலா கண்ணுறங்கு. நமக்கும் காலம் வரும் நம்பிக்கையா நீயுறங்கு. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ.
ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆராரோ ஆரிரரோ.